ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா சதவீதமும் தனிவட்டியும். அதில் எடுத்துக்காட்டு2.22 கொஷின் பாருங்கள். ஒரு சட்டை ரூபாய் 110க்கு வாங்கப்பட்டு ரூபாய் 90க்கு விற்கப்படுகிறது எனில் நட்ட சதவீதத்தினை, இது வந்து அடக்க விலை, இது விற்பனை விலை. அப்போது சட்டையின் அடக்க விலை is equal to ரூபாய் 110. அதுக்கப்புறம் சட்டையின் விற்பனை விலை பார்த்திங்கன்னா ரூபாய் 90. அப்போது நட்ட சதவீதம் தானே. அப்போது நட்டம்னா அடக்க விலையிலேருந்து விற்பனை விலை கழிச்சணும். அப்போது ரூபாய் 110 கழித்தல் ரூபாய் 90. அப்போ 110லேருந்து 90 கழிச்சிங்கன்னா ரூபாய் 20. அப்போ நட்டம் பார்த்திங்கன்னா 20 ரூபா. அப்போது இதுக்கு நம்ம சதவீதம் கண்டுபிடிக்கணும். அப்போது சட்டையின் நட்ட சதவீதம் வீதம் is equal to 20 by இது அடக்க விலை எவ்வளோ 110 பெருக்கல் 100%. அப்போ பாருங்கள், இது 10ஆம் வாய்ப்பாடில் நீங்கள் அடிச்சிங்கன்னா 2 10 20, 11 10 இதுன்னு வரும். அதுக்கப்புறம் மீதி என்ன வருது, 2 பெருக்கல் 100. இது பெருக்கிட்டிங்கன்னா 200% பை 11. அப்போது 200 நீங்கள் 11ஆல் வகுத்திங்கன்னா பாருங்கள், ஓர் 11 11. அப்போ 20ல் 11 போச்சுன்னா 9, மீதி 1. அப்போது 8 11 88. அப்போது மீதி 2 வரும். அப்போது இதுக்கு பின்னமாக நீங்கள் எழுதினீங்கன்னா முழு எண் எவ்வளோ 18, மீதி எவ்வளோ வருது 2. இது வகுக்கும் எண் 11%. புரிஞ்சுதுங்களா? இந்த மாதிரி எழுதலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இங்கே 0 சேர்த்துக்கணும், இங்கே புள்ளி வச்சுட்டு நீங்கள் போட்டு அதுக்கப்புறம் அது கூட நீங்கள் கண்டுபிடிக்கலாம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.